வணக்கம். பல ஆண்டு காலமாக ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் ஆடிப்பூர உற்சவத்தை 11 நாள் விழாவாக கொண்டாடி வருவதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். கடந்த 29/7/24 மாரியம்மன் கோயிலிலே கொடியேற்றப்பட்டு ஆடிப்பூர உற்சவம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதில் 10ஆம் நாள் ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தை ஒவ்வொரு ஆண்டும் மாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் பூச்செறிதல் விழாவாகவும் சேர்த்து சிறப்பான முறையிலே கொண்டாடி வருகின்றது. ஆனால் இந்த வருடம் இந்த விழா சற்று மாறுபட்டு மகளிர்கள் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்திலே இருக்கக்கூடிய வாரிய உறுப்பினர்கள், அவருடைய மனைவிமார்கள், அவர்களோடு மாரியம்மன் கோயிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மகளிர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த ஆடிப்பூர உற்சவத்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் எண்ணி அந்த பொறுப்பினை என்னுடைய மனைவி பான்ட்ரி மல்லிகா அவரிடம் கொடுத்து இந்த உற்சவம், இந்த உபயம் எதிர்வரும் 7/8/24 புதன்கிழமை மாரியம்மன் கோயிலே சிறப்பாக கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த ஆடிப்பூர உற்சவத்தில் சரியாக மாரியம்மன் கோயிலே சங்காபிஷேகம் மற்ற நித்திய பூஜைகளெல்லாம் நடைபெற்ற பிறகு சரியாக 6 மணிக்கு விநாயகர் கோயிலுடைய பூஜைக்கு பின்னர் மகளிர் எல்லோரும், பெண்கள் எல்லோரும் பூச்சட்டி பூக்களை தட்டுகளில் ஏந்தி கோட்டுமலை பிள்ளையார் கோயிலிலிருந்து மாரியம்மன் கோயிலுக்கு ஊர்வலமாக கொண்டு வருவது வழக்கம். அதேபோல் இவ்வாண்டும் புதன்கிழமை மாலை 6 மணிக்கு பெண்கள், மாதர்கள், மகளிர்கள் அனைவரும் பூத்தட்டுக்களை ஏந்தி அந்த பூக்களை கொண்டு கோலாலம்பூரில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு அந்த பூக்களிலே பூஜை நடத்துவார்கள். இந்த நிகழ்விலே நீங்கள் எல்லோரும் வந்து கலந்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றபடி இது முதல் தடவையாக இந்த மகளிர்கள் நம்முடைய தேவஸ்தானத்தினுடைய சம்பந்தப்பட்ட மகளிர் குழுவினர்கள் சிறப்பான முறையில் சில ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். அது குறித்து பான்ட்ரி மல்லிகா அவர்கள் ஒளிநாடா மூலமாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
அன்பு வணக்கம் சகோதரிகளே. இந்த ஆடி மாதம் வந்தாலே அம்பாளுக்கு மிகவும் சிறப்பான மாதம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில் அம்பாளுக்கு ஒவ்வொரு வகையில் அது மாவிளக்கு போடுறோம், பூத்தட்டு ஏந்துறோம், அப்புறம் கஞ்சி காய்ச்சி ஊத்துறோம், கூழ் காய்ச்சி ஊத்துறோம். பல வகையா நம்ம வேண்டுதலை வேண்டி நமது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றிக் கொள்கின்றோம். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருடமும் திரு கோட்டுமலை ஸ்ரீ விநாயகர் கோவிலிருந்து பூத்தட்டு ஏந்தி பெண்கள் எல்லாம் கால்நடையாக சென்று கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தில் உள்ள அம்பாளுக்கு மலர் அபிஷேகம் செய்து அவர்களை வழிபட்டு அவர்களுடைய முழு அனுகிரகத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தான தலைவர் டான்ஸ் ஐயா அவர்கள் பெண்களுக்காக ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தை நாம் எல்லோரும் நல்ல முறையில் பயன்படுத்தி உங்களோடு சேர்ந்து நானும் இந்த பூச்சொரி விழாவை சீரும் சிறப்புமாக செய்ய வேண்டும் என்று உங்கள் துணையோடு ஆசைப்படுகின்றேன். அப்படிப்பட்ட திருவிழா வருகின்ற 7/8/2024 புதன்கிழமை மாலை 6 மணிக்கு கோட்டுமலை ஸ்ரீ விநாயகர் கோவிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானம் வந்தடைந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து அவங்களுடைய முழு அருளையும் ஆசியையும் அன்பையும் நாம் பெற்றுக்கொள்வோம். இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த பூத்தட்டு ஏந்தி வரும் சகோதரிகள் மகாமாரியம்மன் தேவஸ்தானத்திலோ அல்லது கோட்டுமலை பிள்ளையார் கோயிலிலோ 5 வெள்ளி பணம் செலுத்தி எல்லோரும் ரசீதை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இந்த முறை நாம் எத்தனை பெண்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்று நமக்கு புரியும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அன்பு சகோதரிகளே, எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும். அன்போடு உங்களை இரு கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். வருகின்ற 7/8/2024 புதன்கிழமை மாலை எல்லோரும் ஒன்று கூடுவோம். ஒற்றுமையாக செயல்பட்டு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம். நன்றி, வணக்கம்.
மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லோரும் இந்த ஆடிப்பூர உற்சவத்தை, இந்த ஆடிப்பூர திருவிழாவை நாம் கோட்டுமலை பிள்ளையார் கோயிலிருந்து ஆரம்பித்து மாரியம்மன் கோயிலே வந்து சிறப்பு பூஜைக்கு பிறகு அனைவருக்கும் விபூதி பிரசாதம் வழங்கப்படும். சுவாமி ஊர்வலம் நடைபெறும். அதன் பிறகு வருகை தருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் இரவு உணவும் வழங்கப்படும் என்பதை உங்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவரையும் இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வதற்காக உங்களை தேவஸ்தானத்தின் தலைவர் என்ற முறையில் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். மகளிர்கள் நடத்துகின்ற இந்த முதல் முயற்சி வெற்றியடைய எல்லா மாதர்களும் மகளிர்களும் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்வதுடன் அனைவரும் பூத்தட்டுகளை கொண்டு வந்து பிள்ளையார் கோயிலிருந்து, கோட்டுமலை பிள்ளையார் கோயிலிருந்து நல்ல பெரிய ஊர்வலமாக நாம் எடுத்து சென்று கோலாலம்பூரில் வீற்றிருக்கின்ற அன்னை மாரியம்மனுக்கு இந்த பூக்களை எல்லாம் போட்டு சிறப்பான முறையிலே அலங்கரித்து பூஜைக்கு பிறகு நீங்கள் எல்லோரும் அம்பாளினுடைய ஆசியும் அருளும் பெறுமாறு உங்களை கேட்டு வேண்டி விரும்பி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.